மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா, இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா. ஐயா தர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தர, ஐயா தர நீ பல்லாண்டு.
என்னுடைய பெயர் P K C C Ganesan, Sembanarkoil.
ஆ. ம்.
இந்த செம்பனார் கோவிலுங்கிறது மயிலாடுதுறை மாவட்டம், தரங்கம்பாடி வட்டம்.
ம். ம்.
ஒருங்கிணைந்து தஞ்சை மாவட்டமாக இருந்த இந்த ஊர்
ம்.
அப்பப்போ நாலு மாவட்டமாக பிரிஞ்சு அதில் இப்போதைக்கு மயிலாடுதுறை மாவட்டமாக பிரிஞ்சு சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
இந்த பகுதியில் மெயினாக என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்திலே யானை கட்டி போரடிச்சதுங்கிறது இந்த மாவட்டத்துக்கே ஒரு பேர் இருக்கிறது உண்மை.
ம். ம்.
இப்போ நாலு மாவட்டத்தையும் விவசாயம் முக்கிய பிரதான தொழில்.
ம்.
ரெண்டாவதாக கைத்தறிலாம் இருந்தது ஒரு காலத்தில்.
ம். ம்.
இப்போ எல்லாம் விசைத்தறின்னு வந்த போது அந்த தொழிலானது கொஞ்சம் நலிவடைஞ்சு போயிட்டுது.
ம்.
எல்லாம் இப்போ மில்லுன்னு வந்து அதை உபயோகப்படுத்தக்கூடிய கால்நிலை வந்துட்டு.
ம். ம். இப்போ உங்களுக்கு விவசாயத்துல எப்ப தொடர்பு ஏற்படுது? விவசாயம் நீங்க எப்ப செய்ய ஆரம்பிக்கிறீங்க?
இப்போ நான் இருக்கக்கூடிய கிராமம் மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் முக்கரும்பூருன்ற வருவாய் கிராமங்க இது.
ம். ம்.
எனக்கு இப்போ வயசு அறுபத்தொம்போது நடந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இந்த அறுபத்தொம்போது வயசுன்னு கேட்டிங்கன்னா, நாம் இந்த இந்த பகுதியில் தான் நான் பிறந்தோம்.
ம்.
நம்மளுடைய மூதாதையர்கள், பாட்டன், தகப்பன் எல்லாம் இந்த விவசாய தொழிலில் இருந்ததுனால அதுலேருந்தே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது வாழையடி வாழையா.
ம். ம். ம்.
அப்போ ஒரு காலத்தில் எனக்கு வினவு தெரிஞ்ச காலம்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது.
ம்.
இப்போ நாம் அப்போ பத்தாவது பழைய எஸ்எல்சின்னு செய்தி சொல்லி சொல்லுவோம்.
ம்.
அதை படிக்கிற காலத்தில் இந்த விவசாயத்தில் ஈடுபட்டு நம்ம பாட்டிலாம் இருந்து இந்த கிராமத்தெல்லாம் நிர்வாகி பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அன்னைக்கு இந்த முக்கரம்பூருன்ற கிராமத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி எட்டில் மின்சாரம் வந்தது.
ம். ம்.
அப்போ சாலை வசதி இருக்கான்னு கேட்டால் இல்லை, தொலைத்தொடர்பு இருக்கான்னு கேட்டால் இல்லை.
ம். ம்.
எல்லாம் படிப்படியாக அறுபத்தெட்டு மின்சாரம் வந்த பிறகு, அதற்கு பிறகு படிப்படியாக சாலை வசதி, மின்சாரம் எல்லாம் வந்து இப்போ விவசாயம் நல்லா மிக சிறப்பாக செழிப்பாக இருந்தது.
ம். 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 ம்.
கூலி தொழிலாளரும் நல்லா இருந்தாங்க, மிராஸ்தாரும் நல்லா இருந்தாங்க.
ம். ம்.
இந்த இடுபொருள் வச்சு, இந்த விளையக்கூடிய விளைபொருளை வச்சு பக்கத்தில் இருக்கிற ரைஸ் மில்லு, எண்ணெய் பிழியறது, கடலெல்லாம் போடுவோம், எள்ளு போடுவோம்.
ம். ம்.
அதெல்லாம் இருந்து அதை சார்ந்த தொழில்கள்லாம் இங்கே நல்லா சிறப்பாக நடந்துக்கிட்டு மக்களும் சுபிட்சமாக இருந்தாங்க, மிராசார் சுபிட்சமாக இருந்தாங்க.
ம்.
இப்போ இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்போ விவசாயம்ங்கிறது ஒரு கேள்விக்குறியான நிலைமையில இருக்கு.
ம். யூடியூப்ல என்னெல்லாம் நீங்க பாப்பீங்க?
ஏன் சார்?
யூடியூப்ல என்னெல்லாம் பாக்குறீங்க இப்ப?
நான் Ambassador Car மட்டும்தான் பார்ப்பேன்.
ஏன்?
அதுக்கு இல்லை இல்லை
ஆ.
இல்லை மோரிஸ் மைனர் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இந்துஸ்தான் மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறான்.
ஆ. ம்.
அதுக்கு மட்டும் மோரிஸ் மைனர் வெளிநாட்டிலேருந்து வாங்கி அசம்பிள் பண்ணி கொடுத்தது.
ம். ம்.
ஐம்பத்தி ஏழில் ஃபேக்ட்ரி, நான் பிறந்த வருஷம்.
ம்.
ரெண்டாயிரத்து பதினாலோட முடிச்சுட்டான். நீ இந்தியன் காருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா?
ஆமா.
இப்போ நம்ம வந்தது Ambassador Car.
அதனாலதான் நீங்க இன்னுமே அது பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
என்ன சார்?
அதனாலதான் இன்னுமே அந்த காரை பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
அதாவது அதில் நான் பைத்தியம், அப்படிதான் சொல்லணும்.
ஓ! ஆ. ஆ.
அதில் நான் பைத்தியம்.
ம்.
என் பையனும் மனைவியும் வைகிறாங்க.
ஆ. எதுக்கு இந்த கார் எடுத்து?
நீங்கள் இந்த car safety car sir, Indian car sir, village car sir.
ம். ஆ.
நீங்கள் நூற்றி ஐம்பதுலாம் அது போக முடியாது.
ம்.
போகலாம், வச்சிருக்கான் அவர் போவார் நூறு தாண்டி. நீங்கள் எழுபத்தஞ்சி மேலே போகாத.
ம்.
இப்போ நூற்றம்பது நூற்றி அறுபது. இப்போ ஜிடி நாயுடுக்கு அவர் நாயுடு பேரை வச்சு இதெல்லாம் தப்பு இல்லது. பாலம் பத்து பத்து கிலோமீட்ரு நூறு மீட்டர் கட்டியிருக்காரு, அற்புதமாக இருக்குது. நீ அதில் வேகமாக போகுது. அவன் ஒருத்தன் பேய் உருதுன்ட்டான். ரெண்டாவது அன்னைக்கு ஒருத்தவன் ஜாலிக்காக போய் காரை இறவ காரு வாங்கி இதில் நூற்றி அறுபதில் போயிருக்கான் அன்பு. இறக்கத்தில் விட்டுட்டான். அப்போ ஸ்பீடை குறைச்சிருக்கணும். போட்டு மூணு பேருமே செத்து விட்டான். இப்போ இது பாலம் கட்டினது இது அரசாங்கத்தை தப்பு சொல்கிறதா?
இல்ல இல்ல.
இப்போ இது அதில் மேலே இது போட்டான் ஸ்பீடு பிரேக்கரு. முதல்ல ஒழுங்காக போயிட்டு இருக்கிறது. நீ இந்த இடத்துக்கு போகணுன்னா திட்டமிட்டு இங்கேயே ஆக்சிலேட்டரை கையை எடுத்துடணும், காலை எடுத்துடணும். நீ விட்டுட்டு அது தாண்டி போகுது. இதெல்லாம் என்ன கேள்வி?
அம்மா.
கோயம்புத்தூர் சாரி நான் இதெல்லாம் சார் கலைஞர் கட்டும் போதே ஒரு வாசகம் எழுதியிருந்தார், இன்றைய சிரமம்.
ஆ. ஆ. ஆ.
கட்டிக்கிட்டு இருக்கும் போது மெட்ராஸ் டவுனில் ஓட்ட முடியாத வண்டி, டிராஃபிக்கு.
ஆ. ம்.
அப்போ அதில் ஒரு வாசகம் பார்த்தேன், இன்றைய சிரமம் நாளைய வசதி.
ம்.
இன்னைக்கு நாலு மணி நேரத்தில் உங்களுக்கு மயிலாடுதுறையிலேருந்து சென்னை போயிடுறோம். முடியுமா சார்? முடியுங்களா? சாலை வசதி சரியாக இருக்கிறதுனால நீ அதை சாலை பராமரிப்பு, நீ லைசன்ஸ் வாங்கியிருக்க, நீ அதுபடி கட்டுப்படு. இதெல்லாம் போட்டுறாதீங்க.
<laughs> இப்பங்கய்யா இந்த இது சொன்னீங்க, Ambassador, Ambassador கார்ல வந்து எதனால உங்களுக்கு அதன் மேல ரொம்ப விருப்பமா இருக்கு?
ஆமாம்,
காரு, Ambassador கார்ல நீங்க சொல்லுங்க, அப்படியே பேசுங்க.
அதை போடுறீங்களா?
<laughs>
நான் பிறந்த வருஷத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஆரம்பிச்சது சார் ஹிந்துஸ்தான் மோட்ரு, எங்கள் வெஸ்ட் பெங்காலில்.
ஆ. ம்.
இன்னைக்கு இந்தியன் ரோட்டில் அந்த கார் இன்னும் போயிட்டுருக்கு, நம்ம வர்றோம்.
ம். ம்.
இதுக்கு பிறகு வந்தது ஸ்டாண்டர்டு மோட்டார் காரு, எங்கள் பெருங்களத்தூர் தெரியுமில்ல அன்பு?
ம்.
அதில் சோப்பு டப்பாம்ப
ம்.
வேறு அதில் நல்ல ரெண்டு மூணு கார்ஸ்.
ம்.
இந்த ஃபியட்லாம் அடிபட்டுட்டுது.
ம்.
ஃபியட்டு பார்க்கும்போது பிரீமியர் பத்மினி, பி பிரீமியர் பிரசிடென்ட் ஃபியட்டு, அதெல்லாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அம்பாசிடர் அடிக்கிற மாரியே இருந்தது பார்க்குறதுக்கு.
ம். ம்.
அவ்வளவு லக்ஸுரியான காரு, சின்ன காரு, அலுமினியம் இது உள்ளது தான், பிஸ்டன் உள்ளது, நல்ல பவர்ஃபுல் இது.
ம்.
அந்த வண்டி ரோட்டில் போகிறது இப்போ எடுபடலை, இந்த வண்டி இன்னும் எடுபடுது.
ம்.
நீங்கள் ஆடி கார் போனாலும் சரி, நான் காரில் போகும்போதே சொல்கிறது, எனக்கு டக்குன்னு இந்த அம்பாசிடர் வந்தோடனே பங்காளி போகிறாருன்னுடுவேன்.
ஓ! ஆ.
என்னமோ அதில் ப அது வந்து சார் இப்போ உலகமே பைத்தியமாக இருக்குது, அதில் நான் முக்கா பைத்தியம்.
ம். ம்.
அதனால் இந்த அம்பாசிடர் என்ன சேஃப்டி சார், இது
சேஃப்டிக்கா? ஆ.
சேஃப்டி. ரெண்டாவது நம்மளுடைய சாலை விகிதாச்சாரத்துக்கு தகுந்த மாரி தயார் பண்ண வண்டி. அந்த பேட்டர்ன் ஆக்சிடென்ட்லாம் ஆகாது ரொம்ப, நீங்கள் ரொம்ப ரேரு.
ம்.
அடிபட்டா இப்படியே அடிபட்டால் கூட நமக்கு உள்ளார இருக்கிறவங்களுக்கு ஆபத்து இல்லை. நீங்கள் இப்போ அவர் தான் சொல்லுவார், நல்லா சொல்லுவார், நூறு கிலோமீட்டரில் போய் மாக்கு மாக்குன்னு முயல் ஜெயிச்சுதான், ஆமை ஜெயிச்சுதான். நூறு கிலோமீட்டர் முயல் மாரி வேகமாக ஓடி நீ ஒரு இடத்துல டீ சாப்பிட நிப்பாட்டுவ. நான் அறுபது கிலோமீட்டரில் வந்து நீ டீ சாப்பிட்டு முடிப்ப, நான் அங்கே வருவேன் அப்படிம்பார். அப்போ எவ்வளோ டைம்? மாடு மடியில் பால் கறக்கிறதுக்கு அதுதான், அந்த கேப் இருக்குது பாருங்க, அதுதான். அப்போ நாம் வந்து வேகத்தை குறைச்சி பாதுகாப்பாகவும் போவோமே. அதனால் இந்த இந்தியன் காரில் நம்மளுடைய சாலை வசதிகளுக்கு ஏற்ப இன்னைக்கு வந்து நாற்கரம் சாலை போட்டார் யார்? வாஜ்பாய் போட்டார். அவர் போட்ட திட்டம் பாருங்க. அன்னைக்கு கூட நான் காங்கிரஸ்காரன், அது வேற சமாச்சாரம்.
ம்.
கேலி கூத்தா பேசினார் ப சிதம்பரம் கூட, அது என்ன, அது சிலுவை மாரி இருக்குன்ட்டு.
ம்.
நமக்கு எம்மதம் சம்மதம், அது வேற. நீனும் ஹியூமன், நானும் ஹியூமன். அதனால் இப்போ இந்த நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் அப்படிம்பாங்க, எனக்கு அதுவும் பிடிக்காது. இந்தியன்னு சொல்லு, பி இந்தியன் பை இந்தியன், இல்லை நார்த் இந்தியன், அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நம்ம இந்தியாவை பிரஜாவன் அவங்க வந்து ஒவ்வொருத்தவங்க கெட்டிக்காரத்தன மாரி அவங்க சம்பாதிக்கிறாங்க, கொள்கிறாங்க. அதனால் நாம் என்ன சொல்கிறது, இந்த விவசாயத்தை விட்டுறக்கூடாது. இன்னைக்கு இதுலேருந்து வந்து அவங்களுக்கு கொடி கட்டி நம்ம பாடத்தை கற்றுக் கொடுக்கோம், அது வேறு சமாச்சாரம். அதனால் வந்து இப்போ நார்த் இந்தியன் சவுத் இந்தியன் இதெல்லாம் அப்படி வச்சுக்கலாம், நார்த் ஈஸ்ட் வெஸ்டர்ன் சவுத் அப்படி வச்சிக்க வழியா. ஆனால் அது ஒரு அவனை குறையாக சொல்லாத. அது கெட்டிக்காரனாக இருக்கான், ஏமாறுறவன் இருக்கான், ஏமாத்துறவன் இருக்கான். நாம் முடிவு பண்ண வேண்டியது நாம தான்.
இப்ப முன்னாடி சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வரையிலும் கூட அமைச்சர்கள், மாவட்ட ஆட்சியர்கள்லாம் கூட வந்து
மாவட்ட ஆட்சியர் சார், பிரதம மந்திரி சார், ஜனாதிபதி, இந்த வண்டி தானே சார்.
எல்லாருக்குமே இந்த ஆ எல்லாருக்குமே இந்த ஆ.
அதை நீ ஊக்குவிச்சிருக்கணும். இப்போ மோடிக்கு நாம் அடுத்த நேரில் போகும்போது போகிறோம். இப்போ போய் அதை என்னன்னு சொல்லினா மோடிக்கிட்ட சொல்லணும்.
ஆ. ஆ.
இந்தியன் காரை வளர்த்து விடுங்க.
ஆ.
நிர்மலா சீதாராமன்ட்டையும் சொல்லணும், நீ எந்த காரும் வெளிநாட்டு காரை இறக்குமதி பண்ணிக்காத பற்றி தப்பு இல்லை.
ம்.
நம்ம இந்தியாவில் உற்பத்தி பண்ண காருக்கு முக்கியத்துவம் கொடு. இப்போ தூத்துக்குடியில் வருது, அதெல்லாம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
அதெல்லாம் என்ன எலக்ட்ரிக் காருங்களா? இப்போ ஸ்டாலின் திறந்தார்.
ஆமா.
இப்போ நமக்கு உள்ள இங்கே உள்ளது நீ எத்தனை நாள்லேயே போட்டு ஓட்டு போய் எங்களுக்கு காரை கொடு. இங்கே உள்ள ப்ராடக்ட் விவசாயியும் வாழ வை, அவன் உற்பத்தி பண்ணதில் இல்லை ரா மெட்டீரியல் எடுத்துக்கிட்டு நீ எனக்கு காரை ஓட்டி விடு. இந்தியன் கார் இந்த இந்துஸ்தான் மோட்டர் கூட தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு யாரோ வாங்கியிருக்காங்க.
ம்.
வாங்கி அது ஒரு இடத்துல வேலை நடக்குதாம்ல.
ஆமா.
இந்த யூடியூப்பில் கார் போட்டிருக்கான். நான் அதான் சொன்னேன், ஒரு எனக்கு அதை பார்த்து பார்த்து எனக்கு சலிச்சு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னா இப்போ இருபத்தி ஆறுன்னு போடுறான் யூடியூப்பில் பாருங்கள்.
ம்.
நான் அதான் சொன்னேன், வடிவேலு சொல்கிற மாரி நடிகர் வடிவேலு இதை தான் சொல்லுவார், வரும் ஆனால் வராது அப்படின்ற. இது வருமா? வந்ததுன்னா மொதல் காரியம் எனக்கு கொடுங்க கொடுங்கன்னு நான் அதையும் எழுதிட்டேன்.
ம்.
அதை படிக்கிறாங்களா என்னன்னு தெரியல.
படிப்பாங்க.
இங்கிலீஷில் போடணும், அது எனக்கு அவ்வளோ நாலேஜ் இல்லாததுனால விட்டேன்.
ம்.
வடிவேலு சொல்லி இதே எழுதின நடிகர் வடிவேலு சொல்கிற வரும் ஆனால் வராது, அப்படி ஆகிடக்கூடாது. அப்படியே வந்தால் நீ உடனே வருகிறது வருகிறது இப்போ நகைக்கு புடவைக்கெல்லாம் விளம்பரம் போடுறான்ல, அதேமாதிரி இதை போட வேண்டியதுதானே சார். நார்த் இந்தியாவில் எங்கேயோ ஒன்று வேலை நடக்குதான். எங்கே?
வெஸ்ட் பெங்கால்ல.
வெஸ்ட் பெங்கால்லையா? அந்த ஃபேக்ட்ரியில் இல்லை, ஆனால்
ஆ, வேற.
வேற இடம்.
வேறு இடத்துல எங்கேயோ ஒரு நான் இது நார்த்தில் தான் போட்டிருந்தாங்க. நீ அதை வந்து வருகிறது வருகிறதுன்னு அது ஒரு ஃப்ளாஷ் நியூஸ் போட்டு கொண்டு இருந்தேன்னு உண்மையிலே வந்து என்ன செய்யணும், மொதல் காரியம் எனக்கு கொடுன்னு நான் சொல்லியிருக்கேன். சரி சார் நான் புக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று பதில் சொன்னா தானே எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ம், மாடல் நல்லா இருக்கு.
ம்.